மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. என் பேர் மணிவண்ணன். நாங்கள் வந்து புஷ்பாவத்தில் இருக்கோம். எங்களோட குரூப் பேர் வந்து ஆர்கே மாதா பாய்ஸு. இந்த வருஷம் நாங்கள் 12வது வருஷம் வந்து போகிறது. வருஷம் வருஷம் ஒரு அற்புதம் நடந்துனே இருக்கும் எங்களுக்கு. அற்புதம் நடக்கும் போதெல்லாம் திருப்பி அந்த வருஷம் எப்போ வரும், எப்போ வரும், எப்போ வரும்னு எதிர்பார்த்தோம். திருப்பி இந்த வருஷம் வேண்டிக்கிறோம், அடுத்த வருஷம் நல்லபடியாக நடக்கும். நான் ஓவராக கடன் பிடிச்சின்னு இருந்தேன். போன வருஷம் வந்து 10 லட்சம் கடன் எனக்கு, என்னால் முடியல. பசங்கள்லாம் போட்டு காசு போட்டு என்னை இட்டுன்னு போனாங்க. வரும்போது எனக்கு காசு இல்லை, பசங்க தான் எனக்கு. ஆனால் இந்த வருஷம் 2 லட்ச ரூபாய் கடன் இருக்குது. எல்லாம் அந்த அம்மாவோட அற்புதம் தான். அந்த அம்மாவோட அற்புதம் சொல்லணும்னு பார்த்தா நிறைய இருக்குது, அது சொல்ல முடியாத அளவு இருக்குது. ஏன்னா 10 நாளும் அந்த அம்மா எங்களுக்கு உணவு ஒரு ஒரு இடத்துல அன்னதானம் கொடுத்து 10 நாளும் அற்புதத்தை காட்டுறாங்க நம்மக்கிட்ட. நடக்க முடியாதவங்கள நடக்க வைக்கிறாங்க. எல்லாம் அந்த அம்மா மீறி எதுவுமே இல்லை எங்களுக்கு. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.